அள்ள அள்ள குறையாத வரமருளும் அக்ஷய திருதியை முன்னிட்டு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் கனரா வங்கி வழங்கும் ஸ்ரீ மகாலட்சுமி மகாயாகம் 1008 மகாலட்சுமி மூலமந்திர ஜபம், 108 தாமரை ஹோமம், 108 ஸ்ரீ சுக்தபாராயணம் வரும் மே மாதம் 10-ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று vandalur ரத்தின மங்களத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி குபேர ஆலயத்தில் வைத்து முக்கிய வேத பண்டிதர்களால் மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. மகா பிரசாதமாக பூஜை செய்யப்பட்ட சந்தனாதி தைலம் பூசப்பட்ட குபேர பச்சை வஸ்திரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி உருவம் பதிக்கப் பெற்ற 1 கிராம் வெள்ளி நாணயம், மஞ்சள், கல்லுப்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், அக்ஷதை, குங்குமம் மற்றும் ஹோம பஸ்மம் அடங்கிய ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்யும் தெய்வீக பொருட்கள் அடங்கிய மூலப்பிரசாதத்தை உங்களின் பண கருவூல பெட்டியில் வைத்து வழிபட 8 கண தேவர்களாகிய ஆதித்யர், வசுக்கள், ருத்ரர், விஸ்வதேவர், சாத்தியர், மிருத்துவர், விருகு மற்றும் அங்கீரர் ஆகிய தேவர்களின் அருளோடும் நீங்கள் செய்து வருகின்ற வியாபாரம் பெருகி அனைத்து வளமுடனும் நலமுடனும் வாழ ஸ்ரீ மகாலட்சுமி அன்னையை பிரார்த்திப்போமாக. அக்ஷய திருதியை மகா பிரசாதம் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9663300841, 7200291679, 7200291689.
Title sponsor Canara Bank. Together we can. Associate sponsor Lalita Jewelry.
Lalitha Akshaya Tritiya தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.